என்கிட்ட பணமே இல்லை, என்கிட்ட பணமே இல்லை.
பூவகொடி சவாலனே சேவல் படை காவலனே
ஐம்பது ரூபா இருந்தால் தான் வச்சுருவேன். அது எங்கே இருக்குது? இவர் பேர் சொன்னதும் ஆஃப் பண்ணி விடுங்க.
சேவல் படை காவலனே.
இவர் பேர் சொன்னதும் ஆஃப் பண்ணி விடுங்க. பேர் சொன்னா ஆஃப் பண்ணி விடுங்க. பேர் சொன்னதும் ஆ, அது பேர் எல்லாம் நான் கேட்குறேன்.
போருங்கள் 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 துதி கூறுங்கள் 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 தூதி ஞான தந்தையகம் ஒப்பல ராகத்தை கண்டது போதும், ஒப்பல ராகத்தை கண்டது போதும். பண்டிதன பண்டிதன அறிமுருகாத்தன் முருகா. போருங்க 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 கூறுங்க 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 போருங்க தூதி கூறுங்க கூறுங்க கூறுங்க. குண்டுளி நாராயண என் பெயர் சொல்ல, குண்டுளி நாராயண என் பெயர் சொல்ல, கோபங்கள் வந்த குலத்துக்கு கொல்ல, கோபங்கள் வந்த குலத்துக்கு கொல்ல, நாரத்த ஊசியும் கூட வராது, நாரத்த ஊசியும் கூட வராது. எந்த ஒரு தொக்கு நாயகர் இல்லை. அஞ்சு தர பண்டு தர அறிவுருகா முருகா. நாராயணா சிஷ்யா,
அப்படி நாக்களுக்கு மூக்களுக்கு தாத்தா கொஞ்சம் படி நாக்களுக்கு மூக்களுக்கு தாத்தா கொஞ்சம் படி தாத்தா தாத்தா படி கொடு நீ தனியாக வழி செல்ல படி கொடு படி தாத்தா தாத்தா படி கொடு பேரா பேரா தனி குடியும் நாக்களுக்கு மூக்களுக்கு தாத்தா கொஞ்சம் படி கொடு.
நானே எடுத்த திரேகா நாளை வீணாக போகும். இது நானே எடுத்த திரேகா நாளை வீணாக போகும். ஐயா ஏனோ பாதக ஜன்மம் நானே எடுத்தன் பாரி.
பேர் சொல்லலையே.
ஐயா ஏனோ பாதக ஜன்மம் நானே
சொல்லுவார் சொல்லுவார். அவர் பேர் சொன்ன பிறகு தான் பேர் என்ன சொல்லுவார். ஆஃப் பண்ணி விடுங்க.
அத்தான் ஒற்றவர்க்கான ஆளாகிறேன். நான் கருவாய்
பார்த்துக்கோ.
உருவம் எடுப்பதே. நான் கருவாய் திரண்டு உருண்டு ஒன்றாய் மூலத்தை என்று கருவாய் திரண்டு உருண்டு ஒன்றாய் மூலத்தை என்று கெடுகட்ட பாடி நாளை பாடுபட்டு சேரும் சூடலமும் இந்த கேடு கட்ட பழுடல நாளை பாடுபட்டு சேரும் சூடல அத்தான் வந்தவள் ஆளாகிறேன் அல்லது சிந்தியா.
தாத்தா உனக்கு குழி மூடுறேன் தாத்தா,
எனக்கு குறி போடாதுடா, அதானே கேட்டேன்.
கும்பிடுறேன் தாத்தா.
அப்படி இருந்தால் இருக்கட்டும்.
இருக்கட்டும்.
வருவதும் போவதும் வருவதும் போவதும் ஒரு மனிதனுக்கு இன்பமும் துன்பமும்
ஆ வருவதும் போவதும் இன்பமும் துன்பமும்.
என்ன?
ஆ
இத்தனை நாளைக்கு நீ இன்பம் கொண்டாடுறியோ, சந்தோஷமா இருக்கின்றாயோ, அத்தனை நாளைக்கு பின்னாடி அந்த சந்தோஷத்தை பின்னாடிக்கு நீ அனுபவிச்சாகும்.
ஆமா, அனுபவிச்சாகணும்.
தெரியுதா?
ஆமாங்க.
ஒரு மனிதன் என்றால் இன்பத்தோடையே நான் சுடலை அடையலாம்னு நினைக்காத.
ஆ முடியாது முடியாது.
என்ன வருவதும் போவதும் இன்பமும் துன்பமும் வந்தா
பேரது எப்படி பேருவது எப்படி? ஆமா, வருனா வரும், போனா போவோம்.
என்ன கோட்டுறா
ஓட்டுறேரு.
அப்படி வந்தால் போகாதது பேரும் புகழும்.
ஆ ஆமா.
செத்து பாடல் போகல நீ தான் இருந்தா அந்த மகாராஜா இருந்தாக்க இந்த ஊர்ல பாதம் பணிந்தால் பாருலகில் வாழ்ந்திருப்பாய்.
ஆ ஆமா.
ஏதொன்று குறையில்லாமல் என்னுடைய பாதார விந்தத்தை ஆதாரமா செலுத்தப்படினால்
சொல்லு.
ஆ ஆ
என்றென்றைக்கும் சீரு சிறப்புடனே வாழ்ந்திருப்பாய், எந்த குறைகளும் இல்லை.
ஆசீர்வாதம். அப்புறம் பிறகு
ஆமா. பிறகு அதனால் நீ இப்ப போறது எதுக்காக போற? எதுக்காக எங்க போகின்றாய்?
எங்க போற, எங்க நாடி போற, தேடி போற, தேடி என்ன பயப்படாது. எங்க திரும்ப போற, எங்க போற?
எங்க எங்க போற? எங்க போற?
பொண்ணுக்கு தண்ணி அடிக்க போறாரு.
தண்ணி இறைக்கவா?
ஆமா.
நான் வர மது வாங்க வேண்டி மன்ன மன ஓடி வரேன். போறேன் ஐயா. போறேன் ஐயா. போறேன். பரமனுக்கு ஒரு அரியத்தமை செய்யணும், மும்மூர்த்தி வணங்க வேண்டும். எனக்கு மட்டும் ஒரு குறை வந்து விட்டது. என் மனைவி இருக்கின்றானே, விசாரணை திருமணம் செய்து பன்னிரண்டு ஆண்டு காலமாக எனக்கு பேர் சொல்ல குழந்தை கிடையாது.
எப்படி? ஆமா, காலமாக குழந்தை கிடையாது.
ஆமா, எல்லா தெய்வத்தையும் வேண்டினேன். பரமனுக்கு கோவில் கட்டி கும்பாபிஷேகம் போட்டிருக்கேன். எனக்கு ஒரு வரம் கொடுக்கல, பிள்ளை வரம் கொடுக்கல. அந்த அந்த செத்துல ஒரு வாசியாக்கி பெருமாள் இருக்கின்றானே, அவனும் எனக்கு ஒரு குழந்தை வரம் கொடுக்கல, சிட்டு கொடுக்கல.
குடிக்கல.
இருந்தாலும் ஐயா என்ன இருந்தாலும் இந்த தினம் ஏய் குடுத்தா பாப்பேன், குடுத்தா பாப்பேன்.
பாப்ப
எனக்கு அடிச்சு அடிச்சு அக்காரா தேவரா இருந்தா மூவரா இருந்தா அடங்கம் அடுத்து பேசார போடுவோம்.
ஆ
நான் ஒண்டிதான் அந்த உலகத்தை ராசாவா இருக்கணும்.
நீதான் இருக்கணும், ரைட்டு, இருக்கக்கூடாது அப்படின்னா நான் சொல்றபடி கேள்.
எனக்கு ஏன் எனக்கு எதிரி யாரும் இருக்கக்கூடாது, இருக்கக்கூடாது. ஆ ராசன் சொல்ல போறியா?
ஆமா ஆமா ஆமா.
யோசனை
நல்ல யோசனை சொல்லுவேன் அசுரந்திரா, நல்ல யோசனை சொல்லுவேன், நல்ல யோசனை சொல்லுவேன், நல்ல யோசனை சொல்லுவேன், நல்ல யோசனை சொல்வேன். நான் நல்ல யோசனை சொல்வேன், சொல்லு உமாயத்தாரே.
சொல்லு.
அதாவது அங்க ஏன் கையில நீ போற, அங்க போய் ஏன் அவர்கிட்ட சண்டை?
ஆ ஆ
இங்க இருந்த இடத்திலேயே இங்கேயே நீ அவரை அருள் செய்ய வேண்டும், அவரை நோக்கி தவறு.
அவர் தியாகம் செய்ய வேண்டும், தவறு செய்ய வேண்டும்.
ஆமா, தவம் செய்ய வேண்டும்.
யார் நினைத்து பரமனுக்கு.
அந்த ஈஸ்வரனை முக்கம் படைத்த பரமக்கடவுளை இங்கேயே வர வருவார், உனக்கு இங்கேயே வந்து அருள் தருவார்.
சரி, ஆ இங்க வர செய்தா வருவாரா?
ஆமா, வருவார், வரம் கொடுப்பார்.
வந்து வரம் கொடுப்பாரா? உண்மையாக எப்படி செய்யணும்?
உண்மையாக எப்படி என்றால், நீ தவம் செய்து கொண்டிருந்தால் உடனே அவர் இங்கே வருவார்.
ஆஹா ஆமா ஆஹா ஆஹா ஐயா ஆஹா
வந்த உடனே, ஐயா எனக்கு முதல் முதலாக எனக்கு நான் என்ன வர கேட்கின்றேனோ அதுக்காக சத்தியம் செய்து கொடு.
ஆமா, நீங்க வரம் தருவது உண்மையாக இருந்தால் சத்தியம் செய்து கொடு.
இருந்தால் முதல்ல சத்தியத்தை செய்து கொடு.
அவர்கிட்ட வாங்கிக்கணும்.
ஆமா, சத்தியத்தை வாங்கின பிற்பாடு
ஏங்க சத்தியம் செய்து கொடுத்தா வாங்க கொடுப்பாரு சத்தியம்?
கண்டிப்பா கொடுத்துருவாரு. கண்டிப்பா. அப்புறம் கேட்ட வரத்தை கொடுக்கறது தானே.
கண்டிப்பா கொடுப்பாரு.
இங்க வரம் தான் கேட்க போற, வேற என்ன கொடுக்க போறாரு?
சரி,
வரத்தை தான் கொடுக்க போற.
சத்தியம் செய்து விட்டார்.
ஆமா, பிறகு என்ன வர வேண்டும் ஐயா?
சத்தியம் செய்த பிறகு என்ன வரம் வாங்கணும்?
இந்த அண்டவாறு விட்டமாக இந்த பூமி ஒரு தொட்டிலாகவும், பூமி ஒரு தொட்டிலாகவும்,
ரெண்டு.
அப்படி இந்த அண்டா ஒரு விட்டமாகவும், இந்த பூமாதேவி ஒரு தொட்டிலாகவும், என்ன அந்த நான்கு வேதங்கள் இருக்கின்றது பார், ஆறு பிரம்மதேவ இடத்தில் அந்த நான்கு வேதங்களும் இந்த தொட்டிலுக்கு நான்கு சங்கிலியாக வேணும்.
ஆ சரி, தொட்டிலாகவும். சரி, ஆ ஆமா, ஆ நாங்க கொடுப்பாரா?
ஆமா ஆமா, கொடுப்பார் கொடுப்பார்.
கொடுப்பாரா ஐயா?
ஆமா ஆமா.
சரி, பிறகு
அந்த நான்கு வேத சங்கிலி வந்தவுடனே இந்த அதாவது இந்த தொட்டிலுக்கு ஏற்ற குழந்தை எவ்வாறு குழந்தையா இருந்தால் அது பொருத்தமா இருக்கும்.
ஆமா, ஆ ஆ இந்த தொட்டில போட்டு ஆடுவதற்கு எந்த குழந்தை இருந்தா நல்லா இருக்கும்.
ஆமா, நல்லா இருக்கும் அப்படி என்று மனதில் நினைத்து அந்த முக்கண்ணனே பரமக்கடவுளை நீயே வந்து என்னுடைய நிசாசனி வயிற்றில் குழந்தையாக பிறக்க வேண்டும் வயிற்றில் அப்படி என்று கேட்க வேண்டும்.
ஆமா, ஆ ஆ ஆ என் மனைவி வைத்து
அவர் தான் சத்தியத்தை செய்து கொடுத்துட்டாரு, எப்படி மீறுவாரு?
சரிதா? ஆ அவரே மௌன பிறப்பரா?
கொடுத்துதான் ஆகணும்.
ஆ ஆ உண்மையா?
ஏன்பா பிறக்காத அப்புறம் என்ன சத்தியத்தை உண்மையாலும் அப்படி வாங்கிட்டு என்ன செய்ய வேண்டும்?
அடாடா. ஆ பிறகு ஆ ஆ
நீ யாராலும் எனக்கு சாவு வரக்கூடாது, எனக்கு எதிர்க்க கூடாது,
ஆ
குழம்பறிக்காத சந்திரா சூரியன்.
என்ன என்ன அப்படின்னு அந்த அதையும் வாங்கிக்க வேண்டும்.
ஆ ஆமா.
அடுத்தது சந்திரா சூரியன் இருவர்களும் ரெண்டு விளையாட்டு பொம்மையாக வர வேண்டும் அப்படின்னு கேட்கின்றார்.
ஆஹா ஆ ஆமா.
அப்புறம் இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் அது வந்து ஒளி கொடுக்க வேண்டும், இந்த குழந்தைக்கு ஒளி கொடுக்க வேண்டும்.
நட்சத்திரம் ஒளி கொடுக்க வேண்டும். ஆமா.
இந்த இதையெல்லாம் வாங்கிக்க வேண்டும்.
ஆஹா கொடுப்பாரா?
வாங்கிக்கிட்டால் என்ன முதல்ல சத்தியம் வாங்கிறப்பா,
ஆ
சத்தியம் வாங்கிட்டோம்ல.
சரி.
சத்தியத்தை மீற மாட்டார்ல, சொன்னதை கொடுக்க வேண்டியது.
ஆ ஆ ஆமா.
அண்ணா சொன்ன சொல் மாறாதவர், அதுக்குதான் சொன்ன சொல் மாறாதவர் தட்டான் அப்படின்னு பேர் ஒன்று அவருக்கு.
கொடுப்பாரா? சரி. ஆ அப்படி.
ஆமா, இருந்தால் ஏ ஏதாவது உனக்கு வேணும்னா நான் வருவேன், பாக்குறேன்.
சரி. இவ்வளோ இவ்வளோதானே எதாவது இருக்கணும்? இவ்வளோதானா? அடிக்கடி வந்து பார்க்குறியா? கை மாறி. ஏய் போடா.
இல்ல மறந்துட்டாரு. எப்ப நினைக்கிறியா அப்ப வந்துருவாரு.
ஏய் ஐயர் இட்டு போய் பிரிட்ஜில் பால் இருக்கு, ஐயர் ஊற்றி கொடு.
ஆ ஆ ஆ அப்படியே டீ வச்சு கொடுத்துட்றேன்.
ம் போயிட்டு வரியா?
பாப்பா
ஆ போயிட்டு வரேன்.
அடிக்கடி வா. ஏய், ஏன் நம்ம கைலைக்கு போக வேண்டும்?
போக வேண்டும்.
அங்க போக கூடாது.
ஆ ஆ ஆ அதான் தாத்தா சொல்லிட்டாருல.
இங்க இருந்தேன் அவர் என்னத்தை தவறு செய்தால் இங்க வருவார்.
ஆ
சந்திரசேகரா ஓ மகாதேவா சங்கரகர சந்திரசேகரா ஓ மகாதேவா
ஓடக்கூடாது, ஓடக்கூடாது.
சம்பசங்கர கௌரி மகனே ஓ மகாதேவா
வேஷம் போடுறாங்க.
சம்பசங்கர கௌரி மகனே ஓ மகாதேவா. சந்திரசேகர அருகிற அருகிற அரோகிற மங்க பகர மகேஸ்வரா, இந்த வேலை வந்து கேட்க வேண்டும், என் துயர் குறையை தீர்க்க வேண்டும். அருகிற அரோகிரா அருகிறா அருகிறா சம்போ மகாதேவா, ஓ நமச்சிவாயா, ஓ நமச்சிவாயா.
அரகரா அரகரா அம்மா மகாதேவா அரகரா. ஓ நம சிவாய, ஓ நம சிவாய.
டேய், இவ்வளவு கண்ணு தவம் இருந்தோம்.
சாமத்தில் வடியாமத்தில் போடு.
ஆ
அந்த கொட்டை கட்டி சொன்னானே அந்த யாரு அவன் நாரதன், அவன் சொல்லி இங்க வரல.
ஆமா, நாரதன் வரல,
இந்த உயிர் என்ன வெல்லமா வெல்லமாடா
வாடா
வேணாம்.
ஒரு அக்கினி வெட்டணும், வேற அக்கினி வெட்டி சந்தன கட்டை குங்கும கட்டை எல்லாத்தையும் வாசல் திருவங்களை கொட்டி தாவம் பண்ணணும்.
வெட்டி ஆ ஆ ஆ ஆமா.
அது மட்டும் இல்லை, ஒன்னு ஒரே வெட்டா வெட்டி அப்படின்னு
ஆ என்ன ஏன் என்னத்துக்கு
என்னத்துக்கு
ஏன் என்ன நீ என்ன நீ என்ன மயிரை பிடுங்க,
ஏன் என்னத்துக்கு ஏன் எனக்கு நான் புள்ளையா இல்ல?
அதானே கேட்கறேன்.
நீ என்ன மயிரை பிடுங்க போறியாப்பா?
அவன் தான் மூணு புள்ள வச்சிருக்காங்க.
யாத மூணு புள்ள வச்சுக்கையா? எனக்கு என்னத்துக்கு?
ஆஹா, அப்ப பிள்ளை எனக்கு நீ வெட்டுறாங்கறியா?
ஆ பின்ன ஆ ஆ ஆ
இந்த உயிரை என்ன வெட்டுமா? ஒரே வெட்டா வெட்டி இந்த அக்கினியை போட்டு தாம் பண்ண போறேன்.
சாப்பிடா.
அட இன்னமும் பரமசிவம் அல்லையே, நம்ம பரமசிவம் அல்லையே, எனக்கு எந்த வரம் தரலையே, எனக்கு இந்த மரபு தரவில்லையே.
ஆ சாவு.
ஒரு பொறு பதறாத சூரதீரனே, அப்பா சூரதீரனே. ஒரு பொறு பதறாத சூரதீரனே, அப்பா சூரதீரனே. இந்த பூவன வந்து விட்டேன். வல்லாளகண்ட அசுரேந்திரா, திரும்பிப்பார்.
யாருது
யாரை கோரி தியானம் செய்தாய்?
கடவுளை கோரி
அந்த கடவுளே பின்தண்டமா இருக்கின்றேன்.
ஐயா கைதநாதா வணக்கம் ஐயா.
ஆகட்டும்.
ஈசன தருணம் பாரு, மெத்தன தருணம் ஈசன தருணம் ஐயா கடவுளே பாரு, மெத்தன தருணம். கடவுளே, வல்லாள பொறிப்பட்டு ஆண்டு வரக்கூடிய வல்லாள கடனாகப்பட்டவன் அனைத்து நமஸ்காரம் ஐயா.
அசுரேந்திரா, சரிதான். பந்தாடி பணிந்த தீரனே, சுகமாக வாழ்வாய், சுகமாக வாழ்வாய். பந்தாடி பணிந்த அசுரனே, அசுரனே.
இந்த அசுரனே
வந்தாரி பாருந்தாயினால் வாழ்குவாய் எந்த நாளும். வந்தாரி பாருந்தாயினால் வாழ்குவாய் எந்த நாளும். எந்த குறைவில்லாமல் பாதாள விந்தத்தை ஆதரவாக சேவித்த காரணத்தினால் எந்தெந்த சுகமாக இவ்வுலகில் வாழ்வாய் என ஆசீர்வாதம் போகட்டும்.
ஆசீர்வாதம் ஐயா, அது ஆ ஆ ஆ ஆ
உனக்கு என்ன நேர்ந்தது? என்ன ஆபத்து நேர்ந்தது? ஏன் தன்னுடைய மணிமந்திர ஆலயத்தினுடைய சிரசை வெட்டுப்படியாகத்தானே போக்கினாய்?
ஆ உன்னை உன்னை நினைத்து அதற்கு ஐயாத்தவன் செய்தேன். என்ன காரணம் அப்படி கேட்கல சுவாமி.
ஆமா
ஐயா வந்தாலும் வந்தாலே நம்பிய ஒரு வாரம் வருவானே வந்தாலும் வந்தாலே நம்பிய வந்தாலும் வந்தாலே
சுரேந்திரா.
நான் நினைத்து ஏதோ அரியாத்தம் செய்யறேன், தங்களுக்கு வேண்டிய வரம் பெற வேண்டும் அப்படின்னு ஒரே சிந்தனையோடு வர செய்த வல்லேன்னு வாழத்தை வாழத்தை வெட்ட போனாங்க. இவன் வெட்டி வெட்டிங்கிறாங்க. என்ன என்ன வெட்டின்னு பறி கொடுத்துருப்போம்.
ஏனப்பா அந்த பாவை என்னைத்தானே சேரும்.
ஆமா சாமி.
வெட்டி வெட்டிங்கிறாங்க.
ஐயா, நீ தான் அவசரப்பட்ட, அதுக்குள்ள உனக்கு என்ன அவசரம்?
கணேசு இன்னும் கொஞ்சம்
சரி போகட்டும்.
கடவுளே.
எல்லை கோரி அதாக தவத்தை செய்து பரமேஸ்வரா பார்வதி மனோகரா என்று தவம் புரிந்தாயே,
கொஞ்சம் பச்சை முட்டை.
ஆமா ஆமாங்க.
வர வேண்டுமா? ஐயா கேட்டா வராமதை கேளுமே, கேட்டவராமதை கேளுமே, உனக்கு கருப்புல தருகிறோமே. நான் வாட்டமில்லாமலே வரவது வாட்டமில்லாமலே வரவது என்னப்பா வர வேண்டும்? உனக்கு என்னப்பா குறை?
கடவுளே அப்படியா
யாரால் தீங்கு, யாரால் ஆபத்து, எந்த வர வேண்டுமானால் கேளப்பா.
கடவுளே, நீங்க வரம் கொடுப்பது உண்மையா இருந்தால் ஒரே ஒரு நிபந்தனை, எனக்கு சத்தியம் செய்தீர்.
இருந்தால் என்னப்பா?
சத்தியம் செய்தீர், நன்மையை சொல்லிடுவேன். எனக்கு சத்தியம் அது இப்போது செய்திடுவார்.
நீங்க வரம் கொடுப்பது உண்மையா இருந்தால் சத்தியம் செய்தால் என்ன வரன்னு பிறகு சொல்றேன்.
இருந்தால் இப்பேற்பட்ட பரம கடவுளை பார்த்து சத்தியம் கேட்கிறாயே, வாயா சத்தியம் செய்ய வேண்டிய வரத்தை நான் கொடுத்தால் அது பலிக்காமல் போய்விடுமா?
ஆமாங்க, ஆஹா,
முடியாது.
எதுக்கப்பா சத்தியம்?
முடியாது. சத்தியம் செய்தா சொல்லுவேன், நான் சொல்ல மாட்டேன்.
என்னுடைய பக்தராக உலகில் நீ வாழ்ந்து ஒரு அசுரேந்திரனாக இருந்தாலும் என்னை கூறி தவத்தை செய்து உனக்கு நான் வரம்பாலிக்காமல் சென்று விட்டால்
ஏய் ஏய்,
ஓடி ஓடி
அது நல்லா நல்லா இருக்காது.
ஒரு பத்தி ரெண்டு வார்த்தை தான்.
முடியுமா?
முடியாதா? இல்ல நான் போறேன்.
எப்படியப்பா சத்தியம் செய்ய வேண்டும்? எப்படி செய்ய?
ஆகாயமான பூமாதேவி சாட்சியாக, சந்திரசோர் மேல் யானையாக, எந்த வரம் கேட்டாலும் தடையில்லாமல் தருகின்றேன்.
அந்த ஆகாயவாணி தேவி பூமதேவி சாட்சியாக, அந்த ஆகாயவாணி தேவி பூமாதேவி சாட்சியாக, அந்த சத்தியான சாட்சியாக இந்த தாயை சத்தியான சாட்சியாக ஆகாயவாணி பூமாதேவி எரிய, சந்திரன் சூரியன் எரிய, தாங்கள் கேட்டவாறு எதுவானாலும் இல்லை என்று சொல்லாமல் அப்படியே தருகிறேன் சத்தியம்.
ஆ சரிதான். ஆ எதை கேட்டாலும் எந்த வரம் கேட்டாலும் என் பையா ஏய் என்னை அகப்பட்டு கொண்டானே இவன் எத்தனை பேர் பரமனிடத்தில் சத்தியம் வாங்கிட்டோம்.
மாடிட்டோம் மாடி மாடிட்டோம்.
என்னை ஆட்ட முடியுமா?
ஒண்ணு ஒண்ணு பண்ண
என்னை ஆட்ட முடியுமா?
ஒன்னா ஆ
இப்ப மரம் வாங்கின உடனே என் மனைவி வயிற்றுல இவன் பொண்ணு புள்ளையா பிறந்துட்டான்னா இந்த படி அளக்கிறவெல்லாம் நான் தான்டா.
ஆ நீதான் அப்படி நீதான்
பின்ன இந்த உலகத்துல போன படி என்ன கேளு, இன்னுமே கொடுத்துதான் ஆகணும்.
ஆ ஆ அனுப்ப ஆ ஆமா மாட்டிட்டான்.
கொடுத்துதான் நல்ல ஆண்டு பாய் என்கிட்ட மாட்டிக்கிட்டான். அந்த ஆளு சொல்லிவிடாது, சொல்லிவிடாது.
நான் ஏன் சொல்றேன்?
ஒன்று தரேன்டா, காலில் தரேன், கட்டிக்கு
என்ன தர என்ன தர? இல்லை கையாளிய வேற சந்தேகமாயிடுச்சு.
போற.